அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்வின் தூய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நான் உங்கள் முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், ரமலான் வாழ்வியலும் படிப்பினையும். நம்மை நோக்கி வந்திருக்கும் இம்மாதம் பல சிறப்புகளையும் வாழ்வியல் படிப்பினைகளையும் தன்னகத்தே கொண்ட ஒரு மாதமாகும். இம்மாதத்தில் ஒரு முஸ்லீம் கடைபிடிக்க வேண்டிய அனைத்து வாழ்வியல் படிப்பினைகளையும் ஒழுங்குமுறைகளையும் அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் தெளிவுபடுத்தியுள்ளது. ரமலான் மாதத்தில் முஸ்லீமான வயது வந்த புத்தி சுவாதீனமுள்ள ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் தன் திருமறையில் இவ்வாறு கூறுகிறான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் இருந்த நபிமார்களை பின்பற்றியவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அல் குர்ஆன் 2:183. ஏன் அல்லாஹ் இந்த வசனத்தில் உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறான்? சாதாரணமாகவே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, எனவே நீங்கள் நோன்பு நோற்றால் இரையச்சம் உடையவர்களாக ஆகலாம் என்றே கூறியிருக்கலாமே. ஏன் அல்லாஹ் முந்திய சமுதாயத்தை ஒப்பிட்டு கூறுகிறான்? சற்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் அவர்கள் நோன்பு நோற்று முன்மாதிரி சமுதாயமாக திகழ்ந்துள்ளார்கள். அவர்களை விட நாமும் இந்த கடமையில் மிகவும் கீழ்ப்பணிந்து நிறைவேற்ற வேண்டும். அவர்களை விட முன்மாதிரி சமுதாயமாக திகழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் முந்தைய சமுதாயத்தை பற்றி கூறுகிறான். அல்லாஹ் தன் திருமறையில் மற்றொரு இடத்தில் இவ்வாறு கூறுகிறான்: உங்களில் ஒவ்வொரு சமுதாயத்தாருக்கும் மார்க்கத்தையும் ஒழுங்குமுறைகளையும் நான் ஏற்படுத்தியுள்ளேன். அல்லாஹ் நாடி இருந்தால் உங்கள் அனைவரையும் ஒரே சமுதாயமாகவே ஆக்கியிருக்க முடியும். ஆனால் அவன் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து உங்களை சோதிப்பதற்காகத்தான் இவ்வாறு செய்கிறான். எனவே நன்மைகளில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். அல் குர்ஆன் 5:48. எனவே நன்மையான காரியங்களில் முந்துபவராகவே இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் ஏன் இரையச்சமுடையவர்களாக ஆகக்கூடும் என்று கூறியுள்ளான்? ஏனென்றால் நோன்பு நம்முடைய ஆத்மாவை தூய்மைப்படுத்துகிறது.
அவற்றுள் கலக்கக்கூடிய தீமைகளில் இருந்தும் தீய நடத்தையில் இருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துகிறது. எனவேதான் அல்லாஹ் இறையச்சமுடையவர்களாக ஆகக்கூடும் என்று கூறியுள்ளான். எனவே இதுதான் ரமலான் நமக்கு கற்றுத்தரும் வாழ்வியல் படிப்பினைகளாகும். எல்லாம் சரிதானே? நாம் இந்த ரமலான் மாதத்தில் வாழ்வியலை எப்படி சரியான முறையில் கற்றுக்கொள்வது என்பது என்றால் குர்ஆன் கூறியபடிதான். ஏனென்றால் நாம் இந்த மாதத்தில் தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது. குர்ஆனில் சொல்லக்கூடிய வழியில் நடந்தால்தான் நாம் வாழ்வியலை நல்ல முறையில் அமைத்து கொண்டு அதை பிற மக்களுக்கு ஒரு படிப்பினையாக கூற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக நிச்சயமாக அது ஓதுபவர்களுக்காக பரிந்துரை செய்கிறது என்று. குர்ஆன் அருளியதற்கு காரணமும் இதுதான். நாம் படித்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது. எனவே இந்த ரமலான் மாதத்தில் அல் குர்ஆன் கூறியவாறு வாழ்வியலை அமைத்துக் கொண்டு அதை பிற மக்களுக்கு ஒரு படிப்பினையாக எடுத்து கூறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.